வடக்கு காசாவின் புதை குழிகளுக்குள் துள்ளி குதிக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள். ஒவ்வொரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் தொடர்ச்சியாக கண்காணிக்கும் ஹமாஸினுடைய உளவுத்துறையினர். ரஃபா பிரதேசத்திலிருந்து வெளியேறும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் தற்போதைய ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தினை மூடிவிட்டு புதிய ரஃபா நுழைவாயில் பிரதேசம் ஒன்றினை கட்டமைக்கப் போகின்றதா? இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்காவிட்டால் காசாவின் யுத்த களம் எவ்வாறு அமைந்திருக்கும்? போலியான ட்ரோன்களை அனுப்பி விளையாடும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர். ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான பதற்ற நிலைமையானது உச்சக்கட்டத்தினை அடைந்துள்ளது. இதன் விளைவாக ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான வெளிநாட்டவர்கள் லெபனான் நாட்டிலிருந்து முழுமையாக வெளியேறி வருகின்றார்கள். அதேபோன்று ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் பிரதேசங்களில் இருந்தும் ஹைஃபா பிரதேசங்களில் இருந்தும் அதிகளவான நிலத்திருடர்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை விட்டு வெளியேறி வருகின்றார்கள். அத்தோடு லெபனானிலே போர் விரிவடைவதை தடுக்க மத்தியஸ்தம் செய்வதற்கு உதவுமாறு அமெரிக்க தரப்பினர் கத்தாரிடம் உதவிகளை கேட்டிருப்பதாகவும் வாஷிங்டன் போஸ்ட் ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. உலகிலேயே அதிகளவான ஏவுகணை கையிருப்புகள் இருக்கக்கூடிய வல்லரசு நாடுகளுடைய பட்டியலில் ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் இடம் பிடித்துள்ளார்கள். அமெரிக்கா, சீனா, ரஷ்யா மற்றும் ஜெர்மனிக்கு அடுத்தபடியாக அதிகளவான ஏவுகணை கையிருப்பு ஹிஸ்புல்லா இராணுவத்திடமே காணப்படுகின்றது. ஆனால் அதிகளவான இஸ்ரேலிய மக்கள் ஹிஸ்புல்லா இராணுவத்தின் சக்தியை இன்னும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் முன்னாள் பொருளாதார ஆலோசகர் ராம் அமினாஷ் தெரிவித்துள்ளார். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எடியோ ஊடகமானது இன்றைய தினம் இவ்வாறு செய்திகளை வெளியிட்டுள்ளது. இந்த போருக்கு ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் முழுமையாக தயாராக இருக்கின்றார்கள். வடக்கு பிரதேசத்திலே இஸ்ரேலிய இராணுவத்தின் உளவு தளங்கள் எங்கிருக்கின்றது என்பது தொடர்பாகவும் இந்த உளவு தளங்களை எவ்வாறு தாக்க வேண்டும் என்பது தொடர்பாகவும் ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு நன்றாகவே தெரியும். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய இராணுவத்தின் ராடர் கருவிகளையும் முழுமையாக அழிப்பதற்கான திறன்களும் ஹிஸ்புல்லா இராணுவத்திடம் காணப்படுகின்றன. மேலும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் வடக்கு பிரதேசத்திலே போலியான ட்ரோன்களை அனுப்புகின்றார்கள். இஸ்ரேலிய இராணுவம் இந்த போலியான ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துவதற்கு நேரத்தை செலவழிக்கும் சந்தர்ப்பத்தில் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் உண்மையான ட்ரோன்களை ஏவி தாக்குதல்களை வெற்றிகரமாக மேற்கொள்கின்றார்கள். அதே போன்று ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய கவசதிர் ஏவுகணை தாக்குதல்களையும் இஸ்ரேலிய இராணுவத்தினால் முழுமையாக கட்டுப்படுத்த முடியாத நிலைமை ஏற்பட்டிருப்பதாகவும் எடியோ ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. இதேபோன்று பெயர் குறிப்பிட விரும்பாத அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய அதிகாரி ஒருவர் ஹஃப் போஸ்ட் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவுடன் மோதுவதற்கான எந்த விதமான திறன்களும் இஸ்ரேலிய இராணுவத்திடம் இல்லை. நாங்கள் தான் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு தேவையான எல்லா விதமான உதவிகளையும் தகவல்களையும் வழங்குகின்றோம். எங்களுடைய வழிகாட்டல் இல்லாவிட்டால் இஸ்ரேலிய இராணுவம் இதைவிட மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கும் என்றும் அவர் குறித்த ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். அதாவது அமெரிக்காவுடைய இராணுவ உதவிகள் இல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஒரு புஸ்வானம் என்பதனை அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். எனவே இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு பேரழிவுகள் ஏற்படுத்தப்படும் என்பதனை ஒவ்வொரு நாளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளாக வெளியிட்டு வருகின்றன.
அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் நேற்றைய தினம் மூன்று தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். மிஸ்கா, ருவேசத்தலா மற்றும் மெச்சுலா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்துமே தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று இன்று காலையிலிருந்து மாலை வரை நான்கு இராணுவ தளங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். gaza வின் யுத்த களம் தொடர்பாகவும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் தொடர்பாகவும் ஹமாஸினுடைய மூத்த தலைமைகளில் ஒருவரான ஒசாமா ஹம்தான் அவர்கள் ஊடக சந்திப்பொன்றினை நிகழ்த்தி சில முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இருநூற்றி அறுபத்தி எட்டு நாட்களாக ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு கொடூரமான இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. gaza பகுதியில் நமது மக்களுக்கு எதிரான கொடூரமான ஆக்கிரமிப்பு மற்றும் இனப்படுகொலை போரை தொடர்கின்றது. பட்டினியை ஆயுதமாக பயன்படுத்துவது ஒரு திட்டமிடப்பட்ட குற்றமாகும். இதன் மூலம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சர்வதேச சட்டங்களையும் சர்வதேச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் மீறுகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எல்லா சர்வதேச சட்டங்களையும் மீறி மிகப்பெரிய போர்க்குற்றங்களை மேற்கொண்டு வருகின்றது. சர்வதேச தலைவர்கள் gaza வில் நடைபெறும் பட்டினிச்சாவை தடுப்பதற்கு தவறியது வெட்கக்கேடானதாகும். மேலும் இந்த சர்வதேச தலைவர்கள் மனித நேயத்தை பாதுகாப்பதற்கும் தவறிவிட்டார்கள். சர்வதேச சட்டங்களை மீறி போர்க்குற்றங்களை மேற்கொள்ளக்கூடிய மனித தன்மையற்ற ஆக்கிரமிப்பை தடுத்து நிறுத்துவதற்கு தவறிவிட்டார்கள். சர்வதேச நிறுவனங்களும் மனித உரிமை அமைப்புகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர்க்குற்றங்களை தடுத்து நிறுத்துவதற்கு தவறிவிட்டது. அதே போன்று gaza வில் உள்ள பலஸ்தீனிய மக்கள் பசி மற்றும் தாகத்தால் இறந்து கொண்டிருப்பதை நமது அரபு மற்றும் இஸ்லாமிய தேசம் அறிந்திருக்கின்றதா? ஒன்பது மாதங்களாக பலஸ்தீனிய மக்கள் பசியோடு இருப்பதனை இவர்கள் அறிந்து கொள்ளவில்லையா? பலஸ்தீனிய குழந்தைகள் பசியால் வாடுவதை இவர்கள் புரிந்து கொள்ளவில்லையா? ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு பட்டினியை ஆயுதமாக பயன்படுத்தி போர்க்குற்றங்களை மேற்கொள்கின்றது. ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு பட்டினியை ஆயுதமாக பயன்படுத்தி பலஸ்தீனிய மக்களை அடிப்பணிய செய்வதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்றது. பலஸ்தீனிய மக்களுக்கான உணவையும் நீரையும் கட்டுப்படுத்துவதன் மூலம் ஒட்டுமொத்த பலஸ்தீனிய மக்களையும் அடித்து ஒடுக்கிவிடலாம் என்று நினைக்கின்றது. ஆனால் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பின் இந்த பட்டினி போரானது எங்களுடைய மக்களின் பொறுமையையும் விருப்பத்தையும் ஒரு பொழுதும் உடைக்காது. எங்களுடைய மக்கள் தொடர்ச்சியாக உரிமைக்காக போராடுவார்கள். மேலும் நாங்கள் எங்களுடைய மக்களின் உறுதியுடன் தொடர்ச்சியாக போராடுவோம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு முழுமையான தோல்வியை ஏற்படுத்துவோம். அத்தோடு ஆக்கிரமிப்பை நிறுத்துவதற்கான யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் புதிதாக எதுவுமே இல்லை என்று கூறலாம். அமெரிக்க ஆக்கிரமிப்பு எங்கள் மீது தொடர்ச்சியான அழுத்தங்களை வழங்குவதன் மூலமாக எதையும் சாதித்துக் கொள்ள மாட்டார்கள் என்றும் ஒசாமா ஹம்தான் அவர்கள் தெரிவித்துள்ளார். தற்போது gaza விலே பட்டினியினுடைய அளவானது அதிகரித்து வருகின்றது. அதிலும் குறிப்பாக வடக்கு gaza விலே பட்டினியினுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. கடந்த ஒரு மாதமாக ரஃபா நுழைவாயில் பிரதேசம் முழுமையாக மூடப்பட்டிருப்பதனால் பலஸ்தீனிய மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களும் நிவாரணப் பொருட்களும் gaza விற்குள்ளே கொண்டு வரப்படவில்லை. சாதாரணமாக ஒரு நாளைக்கு உணவுப் பொருட்களை உள்ளடக்கிய நிவாரணப் பொருட்களை உள்ளடக்கிய ஐநூறு வண்டிகளாவது gaza விற்குள் நுழைய வேண்டும். இவ்வாறு நுழையும் சந்தர்ப்பத்தில் மாத்திரம்தான் பலஸ்தீனிய மக்களுடைய பட்டினியினை ஓரளவாவது தடுத்து நிறுத்த முடியும். எனவே கடந்த ஒரு மாதத்திற்குள் கரீம் ஷலோம் பிரதேசத்தினூடாக ஐம்பதிற்கும் குறைவான உணவுப் பொருட்களை உள்ளடக்கிய வண்டிகளை கொண்டு வரப்பட்டுள்ளன. அதாவது பலஸ்தீனிய போராளிகளுடன் நேரடியாக மோதி வெற்றி பெற முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை ராணுவம் பட்டினியை ஆயுதமாக பயன்படுத்துகின்றது. ஒரு யுத்த களத்திலே இரு தரப்பினர் யுத்தம் செய்யும் போது அந்த யுத்தம் சமனான யுத்தமாக இருக்க வேண்டும். சர்வதேச சட்டங்களுக்கு அமைவாக, சர்வதேச விதிமுறைகளுக்கு அமைவாகவே ஒரு யுத்தம் நடைபெற வேண்டும். ஆனால் இந்த யுத்தத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ராணுவம் எல்லா விதமான சர்வதேச சட்டங்களையும் மீறிவிட்டது. ஒரு யுத்தம் நடைபெறும் போது மேற்கொள்ளக்கூடிய சட்டங்களையும் மீறிவிட்டது.
எனவே இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பட்டினியை ஆயுதமாக பயன்படுத்துவது அவர்களுடைய கோழைத்தனத்தின் உச்சத்தையே வெளிப்படுத்துகின்றது. யுத்த களத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றாமல் போர்க்குற்றங்களை மேற்கொள்வது அவர்களுடைய தோல்வியின் உச்சத்தையே பிரதிபலிக்கின்றது. அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த போர்க்குற்றங்களை தடுத்து நிறுத்துவதற்கு ஒட்டுமொத்த சர்வதேசமும் தவறிவிட்டது. சர்வதேச நிறுவனங்களும் மனித உரிமை அமைப்புகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர்க்குற்றங்களை தடுத்து நிறுத்தவில்லை. அதே போன்று அதிகளவான அரபு நாடுகளும் இஸ்லாமிய நாடுகளும் பலஸ்தீனிய மக்களுடைய பட்டினியை கண்டுகொள்ளவில்லை. பலஸ்தீனிய மக்களுக்கு தேவையான உணவை பெற்றுக் கொடுப்பதற்காவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அழுத்தங்களை வழங்குவதற்கு அரபு நாடுகளும் இஸ்லாமிய நாடுகளும் தவறிவிட்டன. உண்மையிலேயே இந்த அடிமை நாடுகளின் கையாலாகாத தனத்தை பற்றி பேசுவதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் ஒரு விடயம் மாத்திரம் நன்றாக புரிகின்றது. ஒன்பது மாதங்களாக பட்டினியின் கொடுமையை அனுபவித்தாலும் பலஸ்தீனிய மக்கள் அவர்களுடைய மன உறுதியை இழக்கவில்லை. பலஸ்தீனிய மக்கள் அவர்களுடைய நம்பிக்கையினை இழக்கவில்லை. அவர்கள் தொடர்ச்சியாக உறுதியுடன் போராடுகின்றார்கள். பலஸ்தீனிய மக்கள் பட்டினிக்கு அடிபணிபவர்களாக இருந்தால் அல்லது பட்டினியினால் சோர்வடைபவர்களாக இருந்தால் அல்லது பட்டினியினால் நம்பிக்கையை இழக்கக்கூடியவர்களாக இருந்தால் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு முதல் மூன்று மாதத்திற்குள்ளேயே பலஸ்தீனிய மக்கள் அவர்களுடைய உறுதியையும் நம்பிக்கையையும் இழந்திருப்பார்கள். ஆனால் ஒன்பது மாதமாக தொடரும் பட்டினிக்குள்ளும் பலஸ்தீனிய மக்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். தற்போது பட்டினியானது பலஸ்தீனிய மக்களுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறிவிட்டது. பலஸ்தீனிய மக்கள் பட்டினியோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை எதிர்த்து போராடுவதற்கு பழகிவிட்டார்கள். தங்களுடைய உரிமைகளை மீட்பதற்காக, தங்களுடைய நிலத்தை மீட்டெடுப்பதற்காக பட்டினியுடன் போராடுவதற்கு பழகிவிட்டார்கள். இதனால் தான் gaza முழுவதும் கடந்த ஒன்பது மாதமாக பட்டினி அதிகரித்திருந்தாலும் பலஸ்தீனிய மக்கள் அவர்களுடைய நம்பிக்கையினை இழக்கவில்லை. எனவே தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த பட்டினி கொள்கையானது தோல்வியில் முடிவடைந்துள்ளது. அடுத்து யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக எந்த விதமான முன்னேற்றங்களும் இல்லை. அமெரிக்க தரப்பினர் தொடர்ச்சியாக அழுத்தங்களை வழங்குவதன் மூலமாக எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. gaza விலே நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படாமல் எந்த விதமான பணைய கைதிகளுடைய பரிமாற்றமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது. அதே நேரம் தற்போது gaza விலே நிரந்தர யுத்த நிறுத்தம் ஒன்று ஏற்படுத்தப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் குறைவாகவே காணப்படுகின்றன. ஏனென்றால் தற்போது gaza வின் யுத்த களமானது ஒரு பனிப்போராக மாறி வருகின்றது. இந்த பனிப்போரானது சங்கிலி தொடராக பல யுத்தங்களை ஆரம்பிக்கப் போகின்றது. எனவே இதற்கு பலஸ்தீனிய போராளிகளும் தயாராகவே இருக்கின்றார்கள். பலஸ்தீனிய மக்களும் தயாராகவே இருக்கின்றார்கள். இந்த பனிப்போரினுடைய அடுத்த கட்டத்தை எதிர்கொள்வதற்கு பலஸ்தீனிய மக்களும் பலஸ்தீனிய போராளிகளும் தயாராகவே இருக்கின்றார்கள். நான் முன்னே காணொலிகளில் குறிப்பிட்டதை போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்குமாக இருந்தால் இந்த யுத்தமானது இரண்டாம் கட்டத்தை நோக்கி நகர்ந்துவிடும். மேலும் பலஸ்தீனிய போராளிகளும் இந்த இரண்டாம் கட்ட தாக்குதல்களுக்கு தயாராகி விடுவார்கள். இந்த இரண்டாம் கட்டத்தை எதிர்கொண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய தாக்குதல்களையும் மேற்கொள்வார்கள். அல்லது ஒருவேளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹிஸ்புல்லா ராணுவத்துடனான முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்காமலும் விடலாம். தற்போது gaza வின் யுத்த களத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ராணுவம் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்துள்ளது. இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹிஸ்புல்லா ராணுவத்துடன் முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்காமல் gaza விலே தரைவழி தாக்குதல்களை நிறுத்திவிடலாம். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்தினை மேற்கொள்ளாமல், இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்டெடுக்காமல், ஹமாசுடன் எந்தவிதமான ஒப்பந்தங்களையும் மேற்கொள்ளாமல் gaza விலே தரைவழி தாக்குதல்களை முடிவுக்கு கொண்டு வரலாம். இதன்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நட்சரின் பிரதேசத்திலிருந்து வெளியேறாது. அதே போன்று ரஃபா எல்லை பிரதேசமான பிலடெல்பியா எல்லை பிரதேசத்திலிருந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வெளியேறாது.
இந்த இரண்டு பிரதேசங்களையும் ஒரு இடையக மண்டலமாக பஃபர் ஜோன் பிரதேசமாக பயன்படுத்தி சிறிய அறுவை சிகிச்சை தாக்குதல்களை மாத்திரம் மேற்கொள்வதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு திட்டமிட்டிருக்கலாம். இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹிஸ்புல்லா இராணுவத்துடன் முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்காமல் gaza விலே தரைவழி தாக்குதல்களை முழுமையாக நிறுத்திவிட்டு வான்வழி தாக்குதல்களையும் குறைத்துவிட்டு இடையக மண்டலங்கள் மூலமாக பஃபர் ஜோன் பிரதேசங்கள் மூலமாக சிறிய அறுவை சிகிச்சை இராணுவ நடவடிக்கைகளை மாத்திரம் மேற்கொள்ளலாம். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza விலே வான்வழி தாக்குதல்களையும் தரைவழி தாக்குதல்களையும் நிறுத்தினால் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் தாக்குதல்களை நிறுத்துவார்கள் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் நினைக்கின்றார்கள். மேலும் இவ்வாறு சில காலங்களுக்கு gaza விலே பனிப்போரை தொடர்வதன் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு தேவையான ஓய்வையும் பெற்றுக்கொள்ள முடியும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு திட்டமிட்டிருக்கலாம். தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய இராணுவம் முழுமையாக சிதைக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினை கட்டியெழுப்ப வேண்டுமாக இருந்தால் இன்னும் இரண்டு வருடங்களாவது தேவைப்படும். எனவே இன்னும் இரண்டு வருடங்களுக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza விலே சிறிய அறுவை சிகிச்சை மூலமாக பனிப்போரொன்றினை தொடரலாம். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு இவ்வளவு பெரிய ஓய்வொன்றினை வழங்க மாட்டார்கள். ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் இவ்வளவு பெரிய ஓய்வொன்றினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு வழங்குவதற்கு விரும்ப மாட்டார்கள். இரண்டாம் கட்டத்தினை ஆரம்பிப்பதற்காக பலஸ்தீனிய போராளிகளும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் முயற்சிகளை மேற்கொள்வார்கள். எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். gaza வின் யுத்த களத்தில் எவ்வாறான மாற்றங்கள் ஏற்படுகின்றது என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். ரஃபாவில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய படைகள் ஏனைய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய படைகளை விட பலம் குறைந்தவர்களாகவே காணப்படுகின்றார்கள் என்றும், இதனால் ரஃபாவிற்குள்ளே ஊடுருவி ஒரு மாதத்திற்குள்ளேயே ரஃபா பிரதேசத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஹமாஸின் நான்கு படைப்பிரிவுகளையும் எங்களால் முழுமையாக அழித்துவிட முடியும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் ஒரு மாதத்திற்கு முன்பு செய்திகளை வெளியிட்டிருந்தது. ஆனால் இன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பன்னிரண்டாவது படையினுடைய தளபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாங்கள் ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய நான்கு படைகளையும் ஒரு மாதத்திற்குள்ளே முழுமையாக அழித்து விடலாம் என்று நினைத்திருந்தோம். ஆனால் இன்னும் இரண்டு வருடங்கள் சென்றாலும் ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய நான்கு படைகளையும் முழுமையாக அழித்து விடுவோமா என்பது கேள்விக்குரிய விடயமாக மாறியுள்ளது. நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரஃபாவினுடைய யுத்த களமானது மிகவும் கடுமையான யுத்த களமாகவே மாறிவிட்டது. ஹமாஸ் போராளிகள் எங்களை ஆய்வு செய்கின்றார்கள். மேலும் எங்களை பற்றி எல்லா விடயங்களையும் அவர்கள் படித்துக் கொள்கின்றார்கள். எங்களுடைய தொழில்நுட்ப திறன்களையும் போர் தந்திரங்களையும் விரைவாக படித்துக் கொள்கின்றார்கள். மேலும் கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி எங்கள் மத்தியில் மிகப்பெரிய இழப்புகளையும் ஏற்படுத்தி வருகின்றார்கள். இதனால் ரஃபா யுத்த களமானது மிகப்பெரிய கடுமையான யுத்த களமாக மாறியுள்ளது. இன்னும் பல வருடங்கள் சென்றாலும் ரஃபாவில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய படைகளை அழிக்க முடியுமா என்பது கேள்விக்குரிய விடயமாக மாறிவிட்டது என்றும் குறித்த தளபதி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் ரஃபாவினுடைய நாற்பத்தி ஐந்து சதவீதமான பிரதேசங்களில் மாத்திரமே ஊடுருவியுள்ளது. ரஃபா பிரதேசத்திற்குள்ளே தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்து நாற்பது நாட்கள் கடந்துள்ள நிலைமையில் நாற்பத்தி ஐந்து சதவீதமான பிரதேசங்களுக்குள் மாத்திரமே ஊடுருவதற்கு அவர்களால் முடிந்துள்ளது. இன்னும் மத்திய ரஃபா பிரதேசத்தினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் முழுமையாக ஊடுருவ முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. இப்படியான நிலைமையில் ரஃபாவின் ஷபூரா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மீள பெற்றுள்ளது. ரஃபாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் களமிறக்கியிருந்த அதிகளவான படைகளை தற்போது முழுமையாக மீள பெற்று வருவதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மாத்திரம் ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமான படைகள் முழுமையாக வெளியேற்றப்பட்டு விட்டதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. தற்போது ரஃபா நுழைவாயில் பிரதேசத்திலும் பிலடெல்பியா எல்லை பிரதேசம் முழுவதுமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சிறிய படைகள் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன.
வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நட்சரிம் பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எவ்வாறு நிலை கொண்டிருக்கின்றதோ அதே போன்றே பிலடெல்பியா எல்லை பிரதேசத்திலும் சிறிதளவிலான படைகளுடன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலை கொண்டுள்ளது. இப்படியான நிலைமையில் ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தினை யாருடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் வைத்திருப்பது என்பது தொடர்பாக கடந்த காலங்களில் பல்வேறுபட்ட சர்ச்சைகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தினை அமெரிக்க தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு வழங்க வேண்டும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முன்மொழிவுகளை முன்வைத்திருந்தது. ரஃபா நுழைவாயில் பிரதேசம் பலஸ்தீனிய நிர்வாகத்திற்கு கீழால் தான் இயங்க வேண்டும் என்றும் ஹமாஸ் தரப்பினர் அவர்களுடைய நிபந்தனைகளை முன்வைத்திருந்தார்கள். இதைத் தொடர்ந்து தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இன்னும் ஒரு புதிய முடிவொன்றையும் வெளியிட்டுள்ளது. அதாவது தற்போது எகிப்து எல்லையுடன் இருக்கக்கூடிய ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தினை முழுமையாக மூடிவிட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய கரீம் ஷலோம் பிரதேசத்தினூடாக புதிய ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தினை திறப்பதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முன்மொழிவுகளை முன்வைத்துள்ளது. குறித்த வரைபடத்திலே இலக்கம் ஒன்றினால் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தினை மூடிவிட்டு இலக்கம் இரண்டினால் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்திலே புதிய ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தினை உருவாக்குவதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முயற்சி செய்து வருகின்றது. அதாவது தற்போது இருக்கக்கூடிய ரஃபா நுழைவாயில் பிரதேசம் எகிப்திலிருந்து ரஃபாவுடன் நேரடியாக தொடர்பு படுகின்றது. ஆனால் புதிதாக அமைக்கப்படக்கூடிய ரஃபா நுழைவாயில் பிரதேசம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கரீம் ஷலோம் பிரதேசத்தினூடாக தொடர்பு பட்டு பிறகு ரஃபா பிரதேசத்திற்குள் நுழைகின்றது. மேலும் புதிதாக நிர்வகிக்கப்படக்கூடிய ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தினை கூட்டாக நிர்வகிப்பதற்கான முன்மொழிவுகளையும் முன்வைத்துள்ளது. அதாவது பலஸ்தீனியர்களும் எகிப்திய தரப்பினரும் அமெரிக்கர்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினரும் ஒன்றிணைந்து புதிய நுழைவாயில் பிரதேசத்தை கட்டுப்படுத்துவதற்கான முன்மொழிவு முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த திட்டத்திற்கு எகிப்திய தரப்பினரும் மறைமுகமாக ஆதரவாக இருக்கின்றார்கள் என்கின்ற தகவல்களும் வெளியாகியுள்ளன. அத்தோடு இவை தொடர்பாக ஹமாஸ் தரப்பினர் இன்னும் எந்தவிதமான அறிக்கைகளையும் வெளியிடவில்லை. அவ்வாறு வெளியிட்டதும் அவை தொடர்பான தகவல்களையும் நான் முன்வைக்கின்றேன். அடுத்து அல்கசாம் படையினர் தாலல் சுல்தான் பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் ஒருவரை ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக அளிக்கக்கூடிய காணொலி ஒன்றினை வெளியிட்டிருந்தார்கள். அந்த காணொலியினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். மேலும் குறித்த காணொலியிலே அளிக்கப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயினுடைய பெயரையும் அல்கசாம் படையினர் வெளியிட்டிருந்தார்கள். அத்தோடு குறித்த சம்பவம் தொடர்பாக அல் ஜசீரா ஊடகத்தினுடைய இராணுவ ஆய்வாளர் அல் துவைரி அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக கொல்லப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயினுடைய பெயரை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அறிவிப்பதற்கு முன்பே அல்கசாம் படையினர் அறிவித்து விட்டார்கள். அத்தோடு ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக கொல்லப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் கடந்த காலங்களில் குறித்த பிரதேசங்களிலே பலஸ்தீனிய பெண்களுக்கு எதிராகவும் பலஸ்தீனிய குழந்தைகளுக்கு எதிராகவும் மிக கொடூரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் இந்த தாக்குதல்களை மேற்கொண்டு சமூக ஊடக வலைத்தளங்களில் அவை தொடர்பான புகைப்படங்களையும் வெளியிட்டுள்ளார். மேலும் பலஸ்தீனிய மக்களுடைய வீடுகளை கொள்ளையடிக்கக்கூடிய காணொலிகளையும் அவர் வெளியிட்டுள்ளார். எனவே அல்கசாம் படையினர் இந்த சிப்பாயை முழுமையாக கண்காணித்துள்ளார்கள். பிறகு அவரை பின்தொடர்ந்து அவரை ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக அளித்துள்ளார்கள். இதே போன்று கொடூரமான தாக்குதல்களை மேற்கொண்டு சமூக ஊடக வலைத்தளங்களில் பதிவிடக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அனைவரையும் அல்கசாம் படையினர் தொடர்ச்சியாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு இவர்கள் அவதானிக்கப்பட்டு ஸ்னைப்பர் தாக்குதல்கள் மூலமாக அளிக்கப்பட்டு வருகின்றார்கள் என்றும் அல் துவைரி அவர்கள் தெரிவித்துள்ளார். எனவே இவை அனைத்தையும் அவதானிப்பதற்காக பலஸ்தீனிய போராளிகளின் மிகப்பெரிய உளவுத்துறையும் செயற்பட்டு வருகின்றது என்பதும் ஒரு மிக முக்கியமான விடயமாகும். அடுத்து ரஃபா பிரதேசத்தில் எஞ்சிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளை இலக்கு வைத்து பலஸ்தீனிய போராளிகள் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக உமர் அல் காசிம் படையினர் தாலல் சுல்தான் பிரதேசத்தில் மூன்று தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தினை ஆர்பிஜி ஏவுகணை மூலமாக அளித்துள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மூன்றாவதாக குறித்த பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை குறிவைத்து தாக்கியுள்ளார்கள்.
இந்த தாக்குதலில் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் அழிக்கப்பட்டும் உள்ளார்கள். அடுத்து தாலல் சுல்தான் பிரதேசத்தில் அல் கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது இரண்டு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனங்களையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி ஒன்றன் பின் ஒன்றாக அழித்துள்ளார்கள். மேலும் குறித்த வாகனங்களுடன் இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் கொத்து கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். அடுத்து அல் அக்ஸா படையினரும் முஜாஹிதீன் படையினரும் ஒன்றிணைந்து ஜெனினா மற்றும் பிரேசில் சுற்றுப்புற வட்டாரத்தில் ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அழித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை டிபிஜி ஏவுகணை மூலமாக அழித்துள்ளார்கள். அடுத்து அபு அலி முஸ்தபா படையினர் சவுதி சுற்றுப்புற வட்டாரத்தில் ஒரு புல்டோசர் வண்டி ஒன்றினை அழித்துள்ளார்கள். வடக்கு gaza வின் சுஜையா கிழக்கு பிரதேசத்திலும் தாலல் ஹவா தெற்கு பிரதேசத்திலும் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் குதுஸ் படையினர் சுஜையா தென்கிழக்கு பிரதேசத்தில் இரண்டு பகுதிகளில் இரண்டு ஜில்ஜெல் வெடிகுண்டுகளை பொறிகளாக வைத்துள்ளார்கள். இந்த பொறிகளிலே இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் வசமாக சிக்கியுள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் அளிக்கப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தில் அல் குதுஸ் படையினர் பாக் வெடிகுண்டை களமிறக்கி ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனத்தினை வெடிக்கச் செய்துள்ளார்கள். இதன்போது குறித்த ட்ரூப்ஸ் கெரியர் வாகனமும் அதற்குள்ளே இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் மொத்தமாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து காண்டில் பிரதேசத்தில் அல் குதுஸ் படையினர் இன்னும் ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனத்தினை இலக்கு வைத்து ஷவாஸ் வெடிகுண்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறித்த ட்ரூப்ஸ் கெரியர் வாகனம் முழுமையாக தீப்பற்றி எரிந்துள்ளது. அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் தீக்கரையாக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் சுஜையாவின் கிழக்கு பிரதேசத்திலும் பக்தாத் தெருவிலும் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் பக்தாத் தெருவிற்கு அருகாமையில் அல்கசாம் படையினர் பாக் வெடிகுண்டையும் தண்டர் வெடிகுண்டையும் பயன்படுத்தி ஒரு தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் விசேட சிப்பாய் படைக்குழு ஒன்று வசமாக சிக்கியுள்ளது. மேலும் இவ்வாறு சிக்கியவர்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று சுஜையாவின் கிழக்கு பிரதேசத்திலே வீடொன்றில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலிலும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து அல் அக்ஸா படையினர் சுஜையா கிழக்கு பிரதேசத்தில் மூன்று தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்து ஆர்பிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல்கசாம் படையினர் யாசின் ஏவுகணை மூலமாக இரண்டு மெர்காவா தாங்கிகளை அழித்துள்ளார்கள். அடுத்து தாலல் ஹவாயினுடைய தெற்கு பிரதேசத்தில் அல் குதுஸ் படையினர் இரண்டு ஜில்சல் வெடிகுண்டுகளை களமிறக்கி ஒரு தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலே ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் புல்டோசர் வண்டியும் விசேட சிப்பாய் படைக்குழு ஒன்றும் வசமாக சிக்கியுள்ளது. மேலும் இந்த பொறியிலே சிக்கி இந்த வாகனங்களும் அதற்குள்ளே இருந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று அல் குதுஸ் படையினர் தாலல் ஹவாவின் தெற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அல் ஹிதாயா பள்ளிவாயலுக்கு அருகாமையில் பாக் வெடிகுண்டை களமிறக்கி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அழித்துள்ளார்கள். அடுத்து குறித்த பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் செசாரி ட்ரூப்ஸ் கெரியர் வாகனம் ஒன்றையும் புல்டோசர் வண்டி ஒன்றையும் அழித்துள்ளார்கள். எனவே நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக பதிமூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் ஐந்து ட்ரூப்ஸ் கெரியர் வண்டிகளும் நான்கு புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. நாற்பதுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இருபத்தி ஐந்துக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் ஊனமுற்றவர்களாக மாற்றப்பட்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.